தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் டிசம்பர் மாத பலன்கள் எப்படி? ஒன்றுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியலன்னா எட்டாம் நம்பர் தூக்கி சனிக்கு நம்ம கிஃப்டாக பண்ணிட்டோம். சனி தான் எட்டாம் நம்பருக்கு அதிபதி. சனி புரிஞ்சிக்கவே முடியல, நல்லவரா கெட்டவரா அந்த மாதிரி. ஒன்று நாலு கூடிய ஒரு எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது டிப்ரெஷன், என்னடா நம்ம வாழ்க்கை வீணாக போகுது, எதை நோக்கி வாழ்க்கை போகுதுன்னே தெரியலையே போன்ற எண்ணங்கள் எல்லாம். ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது எதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணுறோன்னே தெரியலையே போன்ற எண்ணம் வருகிறது. கிட்டத்தட்ட இன்னும் அடுத்த ஜூனுக்கு அப்புறம் ஒரு வருஷம் இவனுக்கும் ப்ராப்ளம், எல்லாருக்கும் ப்ராப்ளம். அப்போ ராசியில் இத்தனை பேர் உடம்புல இருக்கும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா அமைதியாக இருக்கணும். ராம்ஜி சார் இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்ல வரீங்க? ஒன்றும் செய்யக்கூடாது. டிசம்பர் வரைக்கும் உங்கள் உடம்புல இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? தனுசு ராசி அப்படின்னாலே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எட்டாம் இடத்துல குரு பகவான். தெரியும் குருஜி, நிறைய பார்த்தாச்சு. அஷ்டம குருவில் தானே நாங்கள் ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். அஷ்டம சனி மாதிரியே தான் அஷ்டம குருவும். யாராக இருந்தாலும் சந்திரன் அஷ்ட எட்டில் போனாலும் சந்திராஷ்டமம். நண்பர்களே, எது ஒன்று அஷ்டமத்தில் மறைந்தாலும் அதனுடைய தன்மையை இழந்து விடுகிறது. அதனால தான் இந்த எட்டாம் நம்பருடைய அதிசயம் என்னங்கிறது இன்னை வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஒன்றுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியலன்னா எட்டாம் நம்பர் தூக்கி சனிக்கு நம்ம கிஃப்டாக பண்ணிட்டோம். சனி தான் எட்டாம் நம்பருக்கு அதிபதி. சனி புரிஞ்சிக்கவே முடியல, நல்லவரா கெட்டவரா அந்த மாதிரி தான். அப்போ ஒன்று நாலு கூடியவர் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது டிப்ரெஷன். ராசிநாதன் உலகின் மிக கடுமையான நோய் என்ன சொல்லுங்கள் நண்பர்களே, என்ன வேணால் நினச்சிக்கோங்க. உலகின் மிக கடுமையான நோய் புற்றுநோய். இல்லை இல்லை வேறு வேறு இன்னும் கூட உயிர்கொல்லி நோய்கள்லாம் இப்போ நிறையா இருக்கே. லிவர் சிரோசிஸில் ஆரம்பித்து உயிர்கொல்லி நோய்க்கா பஞ்சம், பிரெயின் டியூமர். ஒரு காலத்தில் அஜித் படம்லாம் வரும்போது பிரெயின் டியூமர்லாம் ஒரு பெரிய விஷயமாக பேசப்பட்டது. அப்புறம் அதுக்கு மருந்துகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்புறமா புற்றுநோய்கள் இருந்தது, அதுக்கும் மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அது மாதிரி இப்போ எல்லாம் அடுத்த ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வர்றவங்களுக்கெல்லாம் உயிருக்கு ஆபத்தே இருக்காது. எல்லாம் எல்லாத்துக்குமே மருத்துவத்துறை ஒரு பெரிய மைல்கல் அடைஞ்சிரும். அப்போது ஒன்று நாலு கோடி ஒரு எட்டாம் இடத்துல வரும்பொழுது இந்த மனநோய்க்கு மட்டும் என்ன மருந்துனா ஒன்றும் இல்லை. பச்சை கலர் மாத்திரை சாப்பிட்டா மனசு சரியாயிருன்னா எல்லாருமே பச்சை கலர் மாத்திரை சாப்பிட தயார். ஆனால் மனசுங்கிற ஒரு அற்புத ஒரு கருவியை எப்படி கையாளணுன்னே மனிதர்களுக்கு தெரியறதில்ல. உண்மைதான். ஏன்னா மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை எதுவுமே நம்ம செய்கிறதில்ல. நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் மனசுக்கு பிடிச்ச வேலை நினைக்கிறீங்களா? கிடையாது. மனசுக்கு பிடிச்ச வேலைலாம் வேறு. மனசுக்கு பிடிச்சது மகிழ்ந்து இருப்பது. ஆனால் அதை நம்ம பண்ணுறதே கிடையாது. எந்நேரமும் ஒரு கோழியிடும் முட்டையை போல, முட்டையிடும் கோழியைப் போல எந்நேரமும் இந்த பணத்தை நாம் குயில் என்பதையே மறந்து விடுகிறோம். நம்ம குயில் நம்ம குயிலுங்கிறதே மறந்துட்டு ஒரு கோழி மாதிரி ஆகிட்டோம். முட்டை போடுறது தான் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒன்று நாலு கூடி ஒரு எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது டிப்ரெஷன், என்னடா நம்ம வாழ்க்கை வீணாக போகுது, எதை நோக்கி வாழ்க்கை போகுதுன்னே தெரியலையே போன்ற எண்ணங்கள் எல்லாம் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது எதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணுறோன்னே தெரியலையே போன்ற எண்ணம் வருகிறது. கிட்டத்தட்ட இன்னும் அடுத்த ஜூனுக்கு அப்புறம் ஒரு வருஷம் இப்படி தான் இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் பொறுமை பொதுவாகவே மூடி கேரக்டர்ஸ், ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ண மாட்டீங்க. நண்பர்களே, நிறைய பேர் நான் ரொம்ப ரிசர்வ்டு டைப், நான் அதிகமாக பேச மாட்டேன், I am not speak that much more அப்படிங்கிறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் உடச்சி போடுங்க. ஒரு குரூப் இப்படி, ஒரு குரூப் எனக்கெல்லாம் கோவம் வந்துன்னா அப்படி தான் பயங்கரமாக கோவம் வந்துடும் அப்படிம்பாங்க. அதுவும் அப்படி தான். இது எதுவும் உங்கள் இமேஜ் கிடையாது. உண்மையிலேயே நீங்கள் இதெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்தால் கவரப்பட்டிருக்கீங்க, அவ்வளோதான். உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் எல்லாம் எதுவுமே கிடையாது. இறைவன் படைப்பில் எல்லாருமே ச சகஜம். சில பேர் பிறந்ததுலேருந்தே விஜயகாந்த் படமாக பார்த்து பார்த்து வளர்ந்துருப்பான். அவன் தன்னைத்தானே அப்படி நினச்சிப்பான். இப்போ எங்கள் டீம்லேயே சதீஷ்னு ஒருத்தர் இருக்கான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவரும் பாட்டு பார்க்குற ஒரே ஆள் ஒருத்தன் தான். பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் மைண்டு ஜாலியாகவே இருக்கும். நீ என்ன வேணால் சொல்லிக்க, நான் அப்படி தான் இருப்பேன். அப்போது ராசியில் இந்த ம அது ஒரு மென்டல் பீஸ்னஸ். எனக்கு அவங்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆற்றாமை, என்னடா நம்மளால் இப்படி இருக்க முடியலையே, இறைவன் நம்மளையும் இப்படி தானே படைச்சிருக்கான், ஜாலியாக இருக்க தானே படைச்சிருக்கான், ஆனால் என்னால் ஜாலியாக இருக்க முடியலையே. இதுதான் அந்த மனநோய். மனநோய் எங்கேருந்து வருது? நம்ம இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணி பார்த்து நம்ம ஏன் சந்தோஷமாக இருக்க முடியல, அது நீ வாங்கிட்டு வந்த வாரம், அது அவன் வாங்கிட்டு வந்த வாரம், அதுதான் உண்மை. நம்ம ஆயிரம் திட்டலாம், என்ன நீ டீம் மெம்பர் நான் டீம் லீடர் இருந்துக்கோ, ஜாலியாக இருக்கே இல்லையா? யார் ஜாலியாக இருக்கா? அவன் தான். அப்போ அவன் தான் பெரிய ஆள். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், இதுதான் இந்த மாதம் நீங்கள் கற்றுக்க வேண்டிய பாடம். இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் நீங்கள் ஒன்றுமே பண்ணக்கூடாது, அமைதியாக இருக்கணும். காரணம் என்னவென்றால், கீப்பே இந்த இன்னைக்கு நாள் பேசி கொண்டிருக்கும் இந்த நாள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் உடம்புல யார் யார் இருக்கா தெரியுமா? செவ்வாய் பகவான், சூரிய பகவான். நான் என் ஸ்டைலில் சொல்கிறதா இருந்தால் நான் யார் தெரியுமா? நான் தாண்டா மூத்த அண்ணன் செவ்வாய், நான் தாண்டா ரெண்டாவது அண்ணன் சூரியன், நான் தாண்டா மூணாவது அண்ணன் சுக்கிரன், நான் தாண்டா பாதகாதிபதி புதன். ஐயா பேரெல்லாம் டெரராக தான் இருக்குது. ஏன் என் வீட்டில் வந்து உட்காந்துருக்கீங்க? ஏன் என் உடம்புல வந்து உட்காந்துருக்கீங்க? ஏற்கனவே எங்காலு குரு எட்டில் மறைஞ்சு விட்டார். எங்கள் அப்பா வீட்டில் இல்லாத நேரம், இந்த நேரம் பார்த்துக்க வீட்டில் வந்து ஒரு பெரிய சொந்தக்காரங்கெல்லாம் சித்தப்பா பெரியப்பா மாமா இவங்களுக்கெல்லாம் காப்பி போட்டு டீ போட்டு சாப்பாடு போட்டு டிஃபன் போட்டு, எப்பா ஏற்கனவே நாங்களே ரொம்ப தவிச்சு போயிருக்கோம், எங்களுக்கு ஹெல்ப் பண்ண யாராவது வாங்கடானா எங்களுக்கு மேற்கொண்டு நாலு வேலையை வச்சு விட்றீங்களே. இப்போ ராசியில் இத்தனை பேர் இருக்கும்போது டிப்ரெஷன் தாங்க முடியாது. உலகின் மிக கொடுமையான நோய் மனநோய். அந்த மனநோய் ஏன் வருகிறது? டிப்ரெஷனால் வருகிறது. அந்த டிப்ரெஷனை கொண்டுட்டா போதும். நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு பச்சை கலர் மாத்திரை சாப்பிட்டா டிப்ரெஷன் போயிடுனா அந்த பச்சை கலர் மாத்திரை எல்லா கடையிலும் கிடைக்கும். ஆனால் அதுதான் தெரியல. பெரிய வரும் பெரிய பெரிய புற்றுநோய்களுக்கோ பெரிய பிரெயின் டியூமருக்கோ லிவர் சிரோசிஸுக்கு கூட மருந்து கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா என்ன, ரா மனநோய்க்கு மருந்தே இல்லை. மனசாக பார்த்து சரியானா உண்டு, இல்லைன்னா அப்படியே சுத்த வேண்டியதான்.
இவனால் இவனுக்கும் ப்ராப்ளம், எல்லாருக்கும் ப்ராப்ளம். அப்போ ராசியில் இத்தனை பேர் உடம்புல இருக்கும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா அமைதியாக இருக்கணும். ராம்ஜி சார் இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்ல வரீங்க? ஒன்றும் செய்யக்கூடாது. டிசம்பர் வரைக்கும் உங்கள் உடம்புல இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பெரிய பெரிய பிரயாணங்களை தவிர்க்கணும், நைட்டு கண்ணு முழிக்கிறதை தவிர்க்கணும், அடாவுடா பேச்சுகளை தவிர்க்கணும், சோஷியல் மீடியாவில் ஒருத்தரை எவரையாவது ஒம்பளுக்கிறதை தவிர்க்கணும். நான் இப்பொழுதே சொல்லிக்கொள்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஐயா இதெல்லாம் நமக்கு தேவையா? அந்த மாதிரி எதை எதை பற்றி உங்கள் கருத்து, எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும்னு அவசியமே இல்லை. யாரோ எதையோ பேசிட்டு போகிறாங்க. நண்பர்களே, தேடி தேடி போய் கருத்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் கூட தேடி தேடி போய் கருத்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், உங்களை யாரும் இப்போ கருத்து கேட்கல, அவன் அவன் வேலையை பார்க்குறான், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அவ்வளோதான். அப்போது தனுசு ராசிக்காரர்கள் உடம்புல டென்ஷன். அப்போ மேனேஜர் கூப்பிட்டு கூப்பிட்டு இங்கே வா, கமான், இங்கே வா, இங்கே வாடா அப்படி கூப்பிட்டு இங்கே வா, பார்த்தியா நாளைக்கு காலைல ப்ரொடக்ஷன் பிளான் என்ன அதை சொல்கிறீங்க. சரி ஓகே போ. கேட்டிங்க பாதி சொல்கிறேன், அதுக்குள்ளே போங்கிறீங்க, அதுக்குள்ளே எனக்கு மூடு மாறிடுச்சு, நீ போ. ஓ ஏன் என்னை சித்திரவதைப்படுத்துறீங்க? சும்மா காட்டி ஏன்டா வேலை வாங்குறீங்க? சும்மா காட்டியுமே உங்களை டென்ஷன் பண்ணுவாங்க. சும்மாவே உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு அவர் வேலை உங்களை எமோஷன் ஆக்குறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களான்னு செக் பண்ணுறாங்களாமா. ஸோ அப்போது ராசியில் எத்தனை பேர் இருக்கும்போது அந்த மாதிரி டென்ஷன் வரும். மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறார். நான்காம் இடத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். ஒரே சந்தோஷம், ரெண்டு கூடியவன் வக்ர நிவர்த்தி அடைந்ததால் பணம் வரும், ஒரு நல்ல விஷயம். இதில் பாருங்க, குரு பகவான் இவங்க அத்தனை பேரையும் பார்த்துடுறார் ஒரே ஸ்ட்ரோக்கில். இது நீங்கள் பண்ண டபுள் புண்ணியம். இப்போ எப்போ டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் அப்படிக்கா அப்படி வந்து மிதுனத்துக்கு வந்துடுறார் குரு. வந்துட்டு இந்த நாலு பேரையும் பார்க்குறாரு. என்னப்பா என்ன என் பையனை ரொம்ப டென்ஷன் பண்ணிக்கலாம், Dhanusu he's my my home and all are my childrens, என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஐயா நீங்கள் வந்துட்டீங்களா? பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் வந்துடுறார் மிதுனத்துக்கு. யார்? அவர் ஃபாதர். நானும் மீனராசி தான், அவர் ஃபாதர் குரு. ஸோ அவர் வந்துடுறார் மிதுனத்துக்கு. வந்தவுடனே என்ன பண்ணுறார், அந்த நாலு பேரையும் பார்த்துடுறார். இந்த முதல் அண்ணன், ரெண்டாவது அண்ணன், மூணாவது அண்ணன் எல்லாரையும் பார்த்து சாந்தப்படுத்துறார். இப்போ இவங்கெல்லாம் யோகத்தை தர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறாங்க, ஐந்து கூடிய யோகாதிபதியாக செவ்வாய் செயல்படுறார், ஒம்பது கூடிய பாக்யாதிபதியாக சூரியன் செயல்படுறார், பத்து கூடைய பாருங்க, அப்படி இந்த பாயிண்ட்டை சொல்லிட்டு இருந்தேன், இப்போ இந்த பாயிண்ட்டை சொல்கிறேன். பத்து கூடைய இவராக பதினொ உங்களுக்கு இவராக செயல்படுகிறார், பதினொன்று கூடைய சுக்கரனாக செயல்படுகிறார். இவர் எல்லாரையும் குரு பார்க்கும் பொழுது பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் எழுந்து வா இன்னும் பத்து நாளில் நியூ இயரே வரப்போகுது. இப்போ எந்திரிச்சு வந்து என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு போக போகுதுப்பா. எனிவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதோட முடிய போகுதா என்ன? இந்த டிசம்பர் பதினஞ்சுலேருந்து ஜனவரி பதினஞ்சு பொங்கல் வரைக்கும் நம்ம சம்பாதிப்போம், பொங்கலை கொண்டாடிட்டு போவோம். நியூ இயருக்கு சம்பாதிக்கலாம் என்ன, இப்போ பொங்கலுக்கு சம்பாதிப்போம், அவ்வளவுதான். எனிவே வேறு இந்த டிசம்பர் மாதம் அதன் தொடர்ச்சி ஜனவரி வரை நீளும். ஒன்றே ஒன்று, அமைதி, ஜென் நிலைக்கு செல்லுங்கள். ஜென் நிலைன்னா என்னன்னு சொல்லுங்கள். நான் அடிக்கடி என் டீமில் சொல்லுவேன், ஜென் நிலை சொல்லுகிறது நண்பர்களே, ஒர்க் is Holi. வேலை என்பது தெய்வத்திற்கு சமமானது. அதை தொட்டு நம்ம அசிங்கப்படுத்த வேண்டாம். வேலை வேலை பார்க்குறவங்க பார்க்கட்டும், நம்ம அமைதியாக அதை வேடிக்கை பார்த்தா போதும். ஒர்க் is Holi. ஜாலியாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, அவ்வளவுதான். தொடர்ந்து சிரிச்சுக்கிட்டே இருக்குன்னா என்ன பண்ணணும்? aanmeega parikaram சேனலில் ராம்ஜியோட பதிவுகளை தொடர்ந்து பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களை கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.